வணக்கம் friends, welcome to my channel. இன்று 24.9.2024 செவ்வாய்க்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாளாக எண்ணிய எண்ணங்கள் யாவும் இன்று நல்லபடியாக நிறைவேறுவதற்கு சந்தர்ப்பங்கள் கூடி வரும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் வரவேற்பும் அதனால் ஆதாயமும் ஏற்படும். இன்று பல நாளாக குடும்பத்தில் தீர்க்க முடியாத இருந்த ஒரு பிரச்சனை நல்ல முடிவுக்கு வருவதாலும் மிகவும் மன நிறைவுடன் இருப்பீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எங்கு சென்றாலும் மதிப்பும் மரியாதையும் ஏற்படுவதோடு உங்கள் பேச்சுக்கு நல்ல மரியாதையும் ஏற்படும். ஆனால் மதியத்திற்கு பிறகு நீங்கள் செய்யும் காரியங்களில் தடை ஏற்படுவதோடு உங்களை விரும்பி பேசியவர்களே எதிர்க்கும் சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாத பகைமையும் வீண் பேச்சுக்கும் ஆளாக நேரிடலாம். மதியத்திற்கு பிறகு மௌனமாக இருந்து விடுதல் இன்று நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எழுந்தவுடனே நடக்கும் சம்பவங்கள் யாவும் உங்களுக்கு மனதில் திருப்தி இல்லாமலே இருக்கும். உங்களை சுற்றி எதிர்ப்புகளும் தேவையில்லாத பேச்சுகளும் கேட்பதற்கு நேரிடலாம். ஆனால் இத்தகைய நிலைமை மதியத்திற்கு பிறகு தாமாகவே மாறிவிடும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு ஏற்படுவதோடு நீங்கள் தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். இன்று எந்த புது முயற்சி செய்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னான நாளாகவே இருக்கும். பல நாள் ஆசைப்பட்ட விஷயத்தை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு மனதில் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும். மேலும் பல நாளாக இருந்த சுபகாரிய தடைகளும் விலகுவதாலும் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தி பார்க்கும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று பல நாள் வேண்டுதல்களை குடும்பத்துடன் சேர்ந்து சேர்ந்து சென்று கோவில்களில் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பல நாள் முடிக்க முடியாமல் இருந்த விஷயத்தையும் இன்று உங்கள் தனி முயற்சியால் முடித்து காட்டுவீர்கள். இன்று உங்களை சுற்றி நடக்கும் சம்பவம் யாவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் தருவதாக இருப்பதோடு இன்று தெய்வ அனுகூலமும் பரிபூரணமாக ஏற்படும் நாள். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகம் இருக்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் ஒன்று செய்ய ஆரம்பித்தீர்கள் என்றால் அந்த வேலை முடிவடையாமல் இழுபறியாக இருப்பதோடு பல தடைகளும் வந்து சேரும். நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அதற்கு நல்ல லாபம் ஏற்படாமல் போகலாம். இன்று நிதானமாக இருந்து சமயோஜித புத்தியால் வந்துவிட்ட பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். இன்று புது முயற்சி எதுவும் செய்யாமல் இருப்பதே நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாகவும் சாமர்த்தியமாகவும் நடந்து கொண்டு செயல்படுவதாலும் பல அரிய பெரிய காரியங்களை கூட மிக எளிதாக முடித்து காட்டுவீர்கள். இன்று உங்கள் தனி திறமையை பார்த்து உங்கள் அருகில் உள்ளவர்களை மிகவும் வியப்பில் ஆழ்வார்கள். இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருப்பதோடு உங்களுக்கு பெருத்த பணவரவும் ஏற்படும் நாள். இன்று பல நாள் ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். எந்த ஒரு புது முயற்சி எடுத்தீர்கள் என்றாலும் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் இன்று உங்களை விட்டு விலகுவதை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். மேலும் இன்று மற்றவர்களின் ஆலோசனைகள் கேட்டு செய்வதோடு மற்றவர்களின் விருப்பு வெறுப்புக்கேற்றவாறு உங்கள் சமயோஜித புத்தியால் உங்கள் காரியங்கள் யாவும் மாபெரும் வெற்றி பெறுவதோடு பல நாட்களுக்கு உங்கள் பெயர் நிலைத்திருக்கும்படியான காரியங்களை செய்து மகிழ்வீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பண வருவாயும் ஏற்படுவதால் மிகவும் மனநிறைவுடனே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, மிக அரிய காரியங்களை கூட உங்கள் சாமர்த்தியத்தால் மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று மேலும் பல நாள் நீங்கள் செய்ய முடிக்காமல் இருந்த வேலைகளை மிக எளிதாக செய்து முடிப்பதோடு பலரது பாராட்டையும் பெற்றுக்கொள்வீர்கள். இன்று படிக்கும் வயதில் உள்ள தனுசு ராசி மாணவர்களுக்கும் பலவிதத்திலும் ஏற்றங்களும் லாபங்களும் ஏற்படும். இன்று பணவரவும் அதிகம் ஏற்படுவதால் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியில் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் பக்கம் இருப்பாள் என்றே சொல்லிவிடலாம். காரணம், இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மிகவும் மனநிறைவு அளிப்பதோடு பல நாள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கும் இந்த நாள் உதவியாக இருக்கும். இன்று எந்த ஒரு காரியத்தையும் மிகவும் சிந்தித்து நிதானமாக செயல்படுத்துவதாலும் உங்களுடன் பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வதாலும் மிகவும் வெற்றிகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்குவதோடு இன்று எடுக்கும் புது முயற்சிகளும் மாபெரும் லாபத்தை பெற்றுத்தரும். மேலும் பல நாளாக நிலுவையில் போட்டிருந்த வேலைகளையும் இன்று நீங்கள் கையில் எடுத்து மிக லாவகமாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் அருகில் உள்ளவர்களே உங்களை வியப்போடும் மிகவும் ஆச்சரியத்துடன் பார்க்கும் நாளாக இருக்கும். உங்கள் சாமர்த்தியத்தால் இன்று காரியங்களை சாதிப்பதோடு இன்று மற்றவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து பாராட்டும் பெறுவீர்கள். இன்று ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று ஒரு நிறைவான நாளாக இருக்கும். உங்கள் குறைகள் யாவும் இன்று நீக்கப்படுவதோடு பல நாளாக இருந்த பிரச்சனைகளும் இன்று தாமாகவே தீர்க்கப்படுவதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் இன்று பிரயாணங்களாலும் உங்களுக்கு மாபெரும் ஏற்றமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.